நண்பர்களே, நாம் வாழும் வேகமான உலகில் வாழ்க்கை நிச்சயமற்ற தன்மை நிறைந்தது. நாங்கள் தொடர்ந்து கனவுகளை துரத்துகிறோம், தொழில்களை உருவாக்குகிறோம், குடும்பங்களை வளர்க்கிறோம். ஆனால் எதிர்பாராத தாக்குதல் நடந்தால் என்ன நடக்கும்? உங்கள் அன்புக்குரியவர்கள் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறார்களா? எல்ஐசியின் பியூர் டேர்ம் அஷூரன்ஸ் உங்கள் பாதுகாப்பு வலையாகும். இது இன்சூரன்ஸ் பாலிசி மட்டுமல்ல, இது உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்திற்கான வாக்குறுதி. வாழ்க்கையின் புயல்களுக்கு எதிராக இது எவ்வாறு உங்கள் கேடயமாக இருக்க முடியும் என்பதை ஆராயலாம். நண்பர்களே, இந்த வீடியோவில் Life Insurance Corporation of India எல்ஐசியின் யுவா டேர்ம் பிளான் என்ற புதுமையான திட்டத்தை அறிவோம். Welcome to my channel LIC Rajkumar. நண்பர்களே, வாழ்க்கை நிச்சயமற்றது. நாங்கள் சிறந்ததை திட்டமிடுகிறோம், ஆனால் எதிர்காலத்திற்கும் நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் புயல்களுக்கு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் ஃபவுண்டேஷன் மிக முக்கியமானது. அங்குதான் எல்ஐசியின் yuva term pure term assurance வருகிறது. நண்பர்களே, இந்த பிளான் நான் பார், இணை இல்லாத, இணைக்கப்படாத, நான் linked individual life coverage வழங்கும் ஒரு பியூர் ரிஸ்க் பிளான் ஆகும். பாலிசி காலத்தின் போது பாலிசிதாரருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் யுவா டேர்ம் காப்பீடு செய்தவரின் குடும்பத்திற்கு பினான்சியல் ப்ரொடெக்ஷன் வழங்கும். இது ஒரு நிகரற்ற தயாரிப்பு, நான் பார் ப்ராடக்ட் ஆகும். இதன் கீழ் அசம்பவத்தின் போது செலுத்தப்பட்ட பெனிஃபிட்ஸ் கேரண்டி அளிக்கப்படுகின்றன. இப்போது எல்ஐசியின் யுவா டேர்ம் அஷூரன்ஸ் உங்கள் குடும்பத்திற்கு தகுதியான பினான்சியல் செக்யூரிட்டி உங்களுக்கு எவ்வாறு வழங்குகிறது என்ற விவரங்களை பார்ப்போம். மன அமைதியை வழங்கும் திட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எல்ஐசியின் யுவா டேர்ம் அஷூரன்ஸ் திட்டத்திற்கு தகுதி பெற இண்டிவிஜுவல் ஸ்பெசிபிக் கிரைட்டீரியா பூர்த்தி செய்ய வேண்டும். நீங்கள் தகுதி பெற்றிருக்கிறீர்களா என்பதை பார்க்க விவரங்களுக்கு செல்லலாம். நண்பர்களே, இந்த பிளானோட minimum age at entry 18 years, maximum age at entry 45 years, maximum maturity age 75 years, minimum sum assured 50 lakh rupees, maximum sum assured 5 crores. Premium payment mode: regular premium, limited premium and single premium. Policy term minimum 15 years to maximum 40 years in regular premium. Let's meet Mr. Karthik, 25 வயதான நான் ஸ்மோக்கர், ஒரு ஆற்றல் மிக்க இளைஞன், ஒரு சிறந்த வாழ்க்கையின் உச்சத்தில் இருக்கிறார். With big dreams and even bigger responsibilities, our financial ப்ரொடெக்ஷனின் importance புரிந்து கொள்கிறார். அவர் தனது இளமை, ஆற்றல் மற்றும் ஆம்பியஸ் கோல்களுடன் இணைந்த லைஃப் இன்சூரன்ஸ் பிளான் தேடுகிறார். எல்ஐசியில் யுவா டேர்ம் அஷூரன்ஸ் திட்டத்தை 1 crore substantial கவரேஜுக்கு கார்த்திக் பரிசீலித்து வருகிறார். மேலும் அவர் ஆனுவல் பிரீமியம் ₹9,579 செலுத்தும் வசதியை தேர்வு செய்கிறார். நண்பர்களே, கூடுதலாக அவர் டாக்ஸ் சேவிங்ஸ் அதிகப்படுத்துவதில் ஆர்வமாக உள்ளார். ஏனெனில் அவரது பிரீமியம் பேமெண்ட் அவருக்கு இன்கம் டாக்ஸ் செக்ஷன் 80C கீழ் சிக்னிபிகண்ட் டாக்ஸ் பெனிஃபிட்டை வழங்குகின்றன. இந்த திட்டம் எந்த ரைடர்களையும் வழங்காது. மிஸ்டர் கார்த்திக்கின் துரதிருஷ்டவசமான மறைவு நிகழ்வில் அவர் நாமினி சப்ஸ்டான்ஷியல் டெத் பெனிஃபிட் பெறுவார். இந்த பெனிஃபிட் அவரது குடும்பத்துக்கு ஸ்ட்ராங் பினான்சியல் சேஃப்டி நெட்டை வழங்கும். இயர்லி பிரீமியத்தை விட 7 மடங்கு அதிகமாகவோ அல்லது காப்பீடு செய்யப்பட்ட தொகையில் 105% அதிகமாகவோ கணக்கிடப்படுகிறது. எல்ஐசியின் பியூர் டேர்ம் அஷூரன்ஸ் ஆனது மிஸ்டர் கார்த்திக் போன்ற யங் ப்ரொஃபஷனல்களுக்கு ஒரு சாலிட் சாய்ஸ் ஆகும். அதன் காம்ப்ரஹென்சிவ் கவரேஜ், டாக்ஸ் பெனிஃபிட் மற்றும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவுடன் இது கருத்தில் கொள்ளத்தக்க திட்டமாகும். நினைவில் கொள்ளுங்கள் நண்பர்களே, பினான்சியல் பிளானிங் என்பது செக்யூர் ஃபியூச்சரை நோக்கிய ஒரு கிரூஷியல் ஸ்டெப் ஆகும். வேரியஸ் பினான்சியல் ப்ராடக்ட் குறித்த எக்ஸ்பர்ட் அட்வைஸ் மற்றும் இன்சைட்ஸ்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் டெசிஷன்ஸ் எடுப்பதற்கு உதவ இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும் மற்றும் லைக் செய்ய மறக்காதீர்கள். பினான்சியல் செக்யூர் இந்தியாவை உருவாக்க ஒன்றிணைவோம். Thanks for வாட்சிங்.